திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து குறள் ஒன்று அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு கட்ட கற்றதனால் ஆய பயனென் கொள் வாளறிவன் நற்றாள் தொழா அரியனின் கற்றதனால் ஆய பயனென் வாலறிவன் வாளறிவன் நற்றாள் தொழா அரியணின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் லர்மிசை ஏகினான் மாநடி சேந்தார் நிலமிசை नीडு வால்வா வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல பொருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீ

பிரவாழி நீந்தல் அறிது அறவாழி அந்த சேர்ந்தார் கல்லால் பிரவாழி நீந்தல் அரிது கோளில் பொரியின் குணமிழவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை கோளில் பொரியின் குணமிழவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை பிறவி பெரும் கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதா பிறவி பெரும் கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதா